வணக்கம். தேசிய குடற்புழு நீக்க நாள் ஒவ்வொரு வருடமும் வருடத்துக்கு 2 முறை ஆகஸ்ட் மாதம் மற்றும் பிப்ரவரி மாதம் அரசின் மூலம் நடைபெறுகிறது. இது வந்து அல்பண்டசோல் அப்படிங்கிற மாத்திரையை வந்து வருடத்துக்கு 2 முறை 1 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு ஆரம்பித்து 18 வயது வரை உள்ளவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். இதில் வந்து 1 வயதுலேருந்து 2 வயது வரைக்கும் பாதி மாத்திரையும், 2 வயதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு முழு மாத்திரையும் அரசால் வழங்கப்படுது. இது எதற்காகனா குடல் புழுக்களை நீக்கம் செய்கிறதுக்காக. பொதுவாக வந்து குடல் புழுக்கள் வந்து குழந்தைங்களுக்கு இரத்த சோகை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடை ஏற்படுத்தும். அதை சரி செய்கிறதுக்காகவும் வருடத்திற்கு 2 முறை அரசின் மூலமாக செய்யப்படுகிறது. ஏற்கனவே வந்து குடல் புழு நீக்க மருந்து கொடுத்திருந்தாலும் இந்த டைமில் கொடுக்குற மாஸ் டிவார்மிங் கேம்பெயின் மூலம் கொடுக்குற அந்த மாத்திரையை நம்ம கொடுக்கணும். பொதுவாக அந்த மாத்திரை கொடுக்கறதுனால வயிற்றில் இருக்கும் கொக்கி புழுக்கள், அதாவது ரத்தத்தை உறிஞ்சுற கொக்கி புழுக்கள் வந்து அழிக்கப்படும். இதனால் வந்து அனீமியா எனப்படும் இரத்த சோகை வராமலும் விட்டமின் ஊட்டச்சத்து குறைபாடு வராமலும் தடுக்கப்படும். பொதுவாக வந்து இரத்த சோகையை தடுக்கிறதுக்காக ஸ்கூலில் வந்து இரும்பு சத்து மாத்திரையும் வார வாரம் வழங்கிட்டு இருக்காங்க. அதை தவிர நம்ம இந்த பூச்சி மருந்தையும் தவறாமல் வருடத்துக்கு 2 முறை தரணும். இப்படி தர்றதுனால குழந்தைகளுக்கு இரத்த சோகை வராமல் தடுக்க முடியும். இரத்த சோகையினால் பல்வேறு உபாதைகள் ஏற்படும். குறிப்பாக வந்து படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, குழந்தை டல்லாக இருக்கும், அனீமியா இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் நடந்தாலோ ஓடினாலோ விளையாடினாலோ மூச்சு வாங்கும், இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்கும். அதனால் அந்த அனீமியா எனப்படும் இரத்த சோகை வராமல் தடுக்கிறதுக்காகவும் பிற ஊட்டச்சத்து குறைபாடுகள் வராமல் இருக்கிறதுக்காகவும் அரசாங்கம் வந்து வருடத்துக்கு 2 முறை டிவார்மிங் எனப்படும் குடல் புழு நீக்க மருந்துகளை, மாத்திரைகளை தராங்க. இது வந்து பொதுவாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையம், அங்கன்வாடி மையம் மற்றும் பள்ளிகளில் வந்து இது வழங்கப்படுது. இந்த மாத்திரையை வந்து நம்ம அலட்சியமாக தூக்கி போடாமல் கரெக்டாக குழந்தைங்க வந்து சாப்பிட்றாங்களா என்னன்னு பார்க்கணும். பொதுவாக வந்து 2 வயசுக்கு மேலே இருக்க எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து முழு மாத்திரை தான். அதனால் நம்ம வந்து மாத்திரையுடைய சைஸ் பெருசாக இருக்கிறதுனால பயந்துட்டு கொடுக்காம இருக்கக்கூடாது. மாத்திரையை கரைச்சோ இல்லைனா வந்து பொடியாக்கியோ இல்லைனா வந்து மென்று சாப்பிடவோ சொல்லணும். மாத்திரையை வந்து பாதி மாத்திரையை மட்டும் சாப்பிட்டு தூக்கி போடக்கூடாது. திரும்ப திரும்ப இந்த மாதிரி பூச்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா 2 வாரங்களுக்கு பிறகு திரும்ப ஒரு தடவை இந்த பூச்சி மாத்திரையை தரலாம். இதை மருத்துவர் ஆலோசனை பெற்று நம்ம தரணும். பொதுவாக தரக்கூடிய இந்த பூச்சி மாத்திரையை வந்து வருஷத்துக்கு 2 முறை நம்ம சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து அனீமியா எனப்படும் ரத்த சோகை வராமலும் ஊட்டச்சத்து குறைபாடு வராமலும் தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.